Hi friends, welcome to moshi's kiladi kitchen. நம்ம இன்னைக்கு நல்ல டேஸ்டியான பஞ்சு போன்ற சாஃப்டான kozhukattai எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்லேயே Fresh-ஆக மாவு அரைச்சி டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு நல்லா கணிசமாக இருக்கும். நீங்கள் பொன்னி பச்சரிசி எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு மாவு கணிசமாக இருக்காது. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அரை கிலோ அளவுக்கு பச்சரிசியை சேர்த்துக்கங்க. அரிசியை சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு தடவை கழுவுனாலே போதுங்க, ரொம்ப அதிக நேரம் கழுவ வேண்டாம். ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அதோட தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரிசியை ஊற வைக்கிறதுக்காக இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் அரை மணி நேரம் மட்டும்தான் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கிச்சன் டவலில் இதை நல்லா கொட்டி உணர வச்சுக்கலாம். இதை நல்லா விரலால் ஃபுல்லாக பரசி விட்டுருங்க. ரொம்ப அதிக நேரம் காஞ்சிடக்கூடாது. நான் காட்டுற பக்குவத்துக்கு தான் அரிசி காஞ்சிருக்கணும். நம்ம கையால் அழுத்தினோம்னா கையில் அரிசி ஒட்டணும், உதுத்து விட்டால் அரிசி எல்லாமே அப்படியே கொட்டணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வரைக்கும் நீங்கள் அரிசியை காய வச்சுக்கோங்க. ரொம்ப அதிக நேரம் அரிசியை காய வச்சுட்டிங்கன்னா kozhukattai உங்களுக்கு பிடிக்க வராது. இப்போ நம்ம அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாவை நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அரைப்படாத குருணையெல்லாம் நமக்கு சல்லடையில் ஃபில்டர் ஆகிரும். மாவு சல்லடை வச்சு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மாவை நல்லா சலிச்சு எடுத்துருங்க.
பாருங்கள், நல்லா மாவை சலிச்சு எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு குருணை வந்திருக்குன்னு பாருங்கள். இதை மறுபடிக்கும் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அடுத்து நம்ம அரிசியோடு சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லா மாவையும் அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து நமக்கு கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிட்டு. இதுலேயே நீங்கள் இடியாப்பம், கொழுக்கட்டை, புட்டு எல்லாமே பண்ணலாங்க. அந்தளவுக்கு சூப்பராக நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை வச்சு நம்ம எப்படி கொழுக்கட்டை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் வெல்லத்தை மெஷர் பண்ணி எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே மித்த எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப்பு வெல்லம், ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், வெல்லம் தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கொலைய வேக வச்சுட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாசிப்பருப்பு சேர்த்து கொழுக்கட்டை பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். கொழுக்கட்டை ஒரு நாள் முழுவதுமே சாஃப்டாக இருக்குங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இனிப்பு சுவையை நல்லா தூக்கலாக காட்டணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சரிசி மாவை சேர்த்துருங்க. ரெண்டு கப் மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திங்கன்னா இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. இதை நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. மாவு ஒன்று போல் நல்லா திரண்டு வர வரைக்கும் கலந்து கொடுத்துக்கங்க. நம்ம ஒவ்வொருத்தரோட அரிசியோட பக்குவத்தை பொறுத்து தண்ணியோட அளவு மாறும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை கூட்டியோ குறைச்சியோ வைக்கிற மாதிரி இருந்தால் குறைச்சிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. அப்போ தான் மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா ஒன்று போல் திரண்டு வரும்.
மாவு உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இல்லை கெட்டியாக இருக்குது அப்படின்னா வெல்லம் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கைகளால் நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் உருண்டைகளாக ஃபஸ்ட்டு உருட்டிக்கங்க. உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் நெய் தடவிட்டு கூட கொழுக்கட்டையை பிடிச்சிக்கோங்க. இப்போ மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருட்டிட்டு இந்த மாதிரி விரலால் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இதே மாதிரியே நம்ம மித்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னொரு முறை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிட்டு விரலால் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிட்டேன். மிச்சம் கொஞ்சம் போல் மாவை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்து பண்ணோம்னா இன்னும் கூடுதல் டேஸ்ட்டாகவே இருக்குங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு எள்ளு பிடிக்காதுங்கிறதுனால நான் கொஞ்சம் போல் எள்ளு சேர்க்காம பண்ணியிருக்கேன். கொஞ்சம் போல் மாவில் எள்ளு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இதை உருண்டைகளாக நான் உருட்டி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் இல்லாட்டி அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உருண்டைகளாக உருட்டிக்கங்க. இது மாதிரியே நம்ம எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி Fresh ஆக மாவு அரைச்சி கொழுக்கட்டை பண்ணி பாருங்கள். இதோட சாஃப்டாக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருக்கட்டும், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இட்லி பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான பஞ்சு போன்ற சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி. இது எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி மாவு அரைச்சி இதே மாதிரி அளவுகளில் கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க, சாஃப்டாகவும் இருக்கும். இந்த கொழுக்கட்டை ரெசிபி எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் moshi's kiladi kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.